அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, போஷான் ட்ராக்கரில் ஃபேமிலி சர்வேங்கிற ஒரு ஆப்ஷன், நியூ ஆப்ஷன் வந்திருக்கு. அந்த நியூ ஆப்ஷனில் அங்கன்வாடி சர்வே இருக்குது பார்த்தீங்களா? அங்கன்வாடிக்குன்னு உட்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா குடும்பத்தையும் எப்படி பதிவு பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இதில் வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பாருங்கள், நமக்கு போஷன் ட்ராக்கரை லாகின் பண்ணோன்னே ஸ்க்ரீன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸ்க்ரீன் இப்படி வந்ததுக்கப்புறம் பாருங்கள், கீழே வந்து பாருங்கள் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஆறு ஆப்ஷன் இல்லாமல் பாருங்கள், மொபைல் அதாவது இதில் ஆறு ஆப்ஷன் என்ன, ஃபாதர் கார்டியன் ஆதார் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது, register beneficiary, verify Aadhaar, verify mobile, migration out profile, referral ரெஜிஸ்டர்னு கொடுத்துருந்தாங்க. அதுக்கு கீழே பாருங்கள், நியூவாக வந்து பாருங்கள் ஃபேமிலி சர்வே அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இந்த ஃபேமிலி சர்வேயை நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்க்ரீன் இப்படி தான் வரும். ஓகேங்களா? இதில் வந்து பாருங்கள், ப்ளூ கலரில் ஃபேமிலி படம் போட்டு ப்ளஸ் சிம்பிள் போட்டு இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இதை ஃபேமிலியை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஸ்க்ரீன் இப்படி வந்துடும். இதில் வந்தோடனே நம்ம மதரை தான் வந்து, அதாவது குடும்ப தலைவியை தான் வந்து இங்கே போடுற மாதிரி கொடுத்துருக்காங்க ஆப்ஷனு. இதில் வந்து பார்த்தீங்க என் லைவ் அதுங்கிறத நம்ம செட் பண்ணிக்கிறோம். கீழே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. மொதல் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா, நான் பிடிலேயே அதாவது போஷன் ட்ராக்கரில் ஆல்ரெடி பதிவு பண்ண பெனிஃபிஷரியே நான் மறுபடியும் உள்ளே கொண்டு வரணுமா, குடும்ப தலைவியாக கொண்டு வரணுமா, ஃபேமிலி ஹெட்டாக கொண்டு வரணுமா, அப்படி இருந்தால் மெத ஆப்ஷனு. அப்படி இல்லை எனக்கு குடும்ப தலைவி அங்கே இல்லை, நான் புதுசாக தான் கொண்டு வரணும்னா கீழே இருக்கக்கூடிய ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள். இந்த மொதல் ஆப்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு மட்டும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தடுத்ததில் வந்து இந்த புதுசாக எப்படி க்ரியேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், add profile using Poshan tracker, இந்த இதை கிளிக் பண்ணிட்டேன். இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், போஷன் ட்ராக்கரில் இருக்கக்கூடிய ஏஎன்சி மதர், பிஎன்சி மதர் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இங்கே லிஸ்ட்டு வந்துடும். ஸோ இதில் வந்து பாருங்கள், இந்துஜா சிவகுமார் இருக்குது பார்த்தீங்களா? நான் இதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், ப்ராசஸ்னு இருக்கா, இந்த ப்ராசஸை கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் பாருங்க, நம்ம ஆல்ரெடி அவங்களோட ஆதார் பதிவு பண்ணியிருப்போம், டேட் ஆஃப் பர்த்து மெயிலாக ஃபீமேலுன்னு பதிவு பண்ணியிருப்போம். ஸோ எந்த சென்ட்ரு என்னென்னு பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இவங்க ரிலீஜன் மட்டும் என்னென்னு பதிவு பண்ணாமல் இருக்கும். ஸோ அதை நம்ம பதிவு பண்ணணும். ஓகேங்களா? நம்ம பதிவு பண்ணியாச்சு. இங்கே மைனாரிட்டி க my minority இந்த ஸ்டேட்டான்னு கேட்கும், இல்லைன்னு கொடுத்துடணும். இவங்க வந்து அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா resident of the Ang anganwadi centre area, இவங்க அங்கன்வாடிக்கு உட்பட்ட ஏரியாவில் தான் குடியிருக்காங்களான்னு கேட்கும், ஆமான்னு கொடுத்துடணும். ஓகேங்களா? கிரியேட்டிங் கரண்ட் மேரிக்கல் ஸ்டேட்டஸ், இவங்க வந்து மேரிடான்னு கேட்குறாங்க. ஆமாம், இவங்க மேரிடு தான்னா மேரிடு கொடுத்துருங்க. ஓகேங்களா? மேரிட் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மெட்டர்னிட்டி ஸ்டேட்டஸ், அதாவது இவங்க என்ன கே கே கேட்குறாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம உள்ளேருந்து எடுக்கிறதுனால, அதாவது போஷன் ட்ராக்கர்லேருந்தே நம்ம பதிவு பண்ணுறதுனால அவங்க ஒன்று ப்ரெக்னென்ட் மதராக இருப்பாங்க, இல்லை லாக்டேட்டிங் மதராக இருப்பாங்க. ஸோ இல்லை அதர்ஸில் வேணாலும் கொடுக்கலாம். அதர்ஸ்னால் வந்து நான் ப்ரெக்னென்ட் மதரும் இல்லை லாக்டேட்டிங் மதரும் இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதர்ஸில் கொடுக்கலாம். இங்கே ப்ரெக்னென்ட் உமனு, லாக்டேட்டிங் மதர். இப்போ இந்த பெனிஃபிட்ஸ் வந்து லாக்டேட்டிங் மதரில் வராங்க, அதனால் லாக்டேட்டிங் மதரை இங்கே கிளிக் பண்ணுறேன். இவங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா whether willing to available following the I C D S service supplementary food. அதாவது நம்ம ஐசிடிஎஸ் சர்வீஸ்லேருந்து கொடுக்கக்கூடிய சப்ளிமெண்ட்ரி ஃபுட் எல்லாமே ஐசிடிஎஸ் சர்வீஸும் ப்ளஸ் சப்ளிமெண்ட்ரி ஃபுட்டு டிஹெச்ஆர் எல்லாம் வேணுமா, இவங்களுக்கு வாங்கிக்கிறது விருப்பம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாம், இங்கே எஸ் கொடுத்துட்டு சப்மிட் அண்ட் ப்ராசஸ் இருக்குது பார்த்தீங்களா? இந்த சப்மிட் அண்ட் ப்ராசஸை கொடுத்தீங்கன்னா சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் பாருங்கள், வந்துச்சுங்களா? அதாவது ஃபேமிலி இந்துஜா சிவகுமாருங்கிற ஃபேமிலியை நம்ம உள்ளே கொண்டு போயாச்சு. ஓகேங்களா? இல்லை எனக்கு இந்த ஃபேமிலி தப்பாக சேர்த்திட்டேன்னா நீங்கள் ஃபேமிலி மெம்பர் சேர்த்ததுக்கு முன்னாடியே இந்த ஃபேமிலி தப்புன்னு தெரிஞ்சால் இங்கே பாருங்கள் டெலிட் ஆப்ஷன் இருக்குது. இந்த டெலிட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம டெலிட் பண்ணிடலாம். இன்கேஸ் நான் ஃபேமிலி மெம்பர் சேர்த்தனதுக்கப்புறம் இந்த ஃபேமிலி டெலிட் பண்ணணும்னா அது முடியாது. ஓகேங்களா? பாருங்கள், இந்த இந்துஜா பாருங்க, இன் இந்துஜா சிவகுமார் பாருங்கள், இங்கே டெலிட் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் டெலிட் வேணால் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டில் இங்கே family members add family members இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த ஃபேமிலி டெலிட் பண்ணணும்னு நினச்சோம்னா டெலிட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் டெலிட் பண்ண முடியாதுங்க. இப்போ நான் ஃபேமிலி மெம்பர்ஸை ஆட் பண்ணுறேன். இவங்களுக்கு லாக்டேட்டிங் மதர்னால ஜீரோ டு சிக்ஸ் மந்த்ஸில் ஒரு குழந்தை இருக்குது. அதுவும் நம்ம எப்படி பிடிலேருந்து எடுக்கிறதுங்கிறத பற்றி பார்த்துடலாம். பாருங்கள், ஆட் ஃபேமிலி மெம்பர்ஸ் பாருங்கள் கொடுத்தாச்சு. பாருங்கள், first recommendation add profile using பிடின்னு இருக்கா, இதை கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், அவங்க குழந்தை எல்லாமே வரும். பாருங்கள், இந்துஜா சன்னு இருக்குங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம ப்ராசஸ் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கேட்ட மாதிரியே எல்லா டீட்டெயில்ஸும் கேட்கும். இங்கே பாருங்கள், இவங்க அந்த ஃபேமிலியோட ஹெட்டுக்கு என்ன வேணுங்கிறது கேட்குது, சன்னா அப்படிங்கிறது கேட்குது. ஓகேங்களா? இந்த குழந்தை வந்து ஜீரோ டு ஆறு மாத குழந்தை தான். ஸோ அதனால் இது அதர்ஸில் கொடுக்குறோம். இவங்களுக்கு இந்த supplementary nutrition, supplementary food, I C D S service வாங்கிக்கிறேன்னு ஆல்ரெடி அவங்க அம்மாவுக்கு சொல்லியிருக்கனால இவங்களுக்கும் வந்து சப்மிட் அண்ட் ப்ராசஸ் எஸ் கொடுத்துட்டு சப்மிட் அண்ட் ப்ராசஸ் கொடுத்தீங்கன்னா சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்படி வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த குழந்தையை நம்ம சேர்த்தியாச்சு அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபேமிலியை மறுபடியும் கிளிக் பண்ணிங்கன்னா இவங்களுக்கு இவங்களோட வீட்டுக்காரனை சேர்த்துல பார்த்தீங்களா? அதாவது இந்துஜா அவங்களோட வீட்டுக்காரரை நம்ம என்ன பதிவு பண்ணல. ஸோ அப்போ இது வந்து போஷன் ட்ராக்கரில் ஜென்ஸ் யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கிரியேட்டிங் ஏ நியூ ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நியூ ப்ரொஃபைலை கிரியேட் போயிட்டு இவங்களுக்கு இங்கே கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து நம்ம சப்மிட் பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், இந்த ஆப்ஷனில் கேட்கும், ஹஸ்பண்டா டாட்டரா சன்னான்னு கேட்கும். ஸோ அதை கொடுத்துட்டு நம்ம சப்மிட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அதே மாதிரியே நியூவாக ஃபேமிலி சர்வே வந்து இங்கே வந்து கீழே ஆட் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் ஒரு இந்த ஃபே போஷன் ட்ராக்கர்லேயே இல்லாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, குழந்தையும் இருக்காது, அப்பா அம்மா யாருமே இருக்காது. அந்த மாதிரி ஃபேமிலியை எப்படி ஏற்றுறதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்லித்தரோம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நமக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு கமெண்டில் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.